கத்தரிக்காய் வாழைக்காய் பிரட்டல் கறி எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். இதை எண்ணெய் கத்தரிக்காய் கறின்னு சொல்லுவினம். முதல் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை விடுங்கோ. கொஞ்சம் நிறைய எண்ணெயண்டா நல்லா எண்ணெய் பொரிச்சா அது வந்து எண்ணெய் உறிஞ்சாமல் வரும். எடுக்க ஓகே பாருங்கோ, வாழைக்காயும் கத்தரிக்காயும் கொஞ்சம் மெல்லிய கீழங்கீழமாக வெட்டி வச்சிருக்கிறேன். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இனி இந்த எண்ணெயை கொஞ்சம் கொதிக்க தொடங்கினேன் பிறகு அதுக்கு போடுங்கோ. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்கோ. போட்டுட்டு போட்டுட்டு எடுத்துட்டு பிறகு போடுங்க. வேறு பாருங்கோ, இப்படி கொஞ்சம் நல்லா கருப்பாக பொரியணுமா, நல்லா பொரிஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்படி பொரியக்க எடுங்க. நல்லா வடிவா எண்ணெயை வடித்து போட்டு எடுங்க, எண்ணெய் இல்லாமல். பாருங்க, கத்திரிக்காயும் வாழைக்காயும் வடிவாக பொரிச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் கருப்பாக இருக்கும். கரண்டியில் போட்டேக்க ஒரு கிளுங்குற சத்தம் கேட்கும். அப்படி எடுக்க நல்லா மொறு மொறுப்பாக எடுத்து வையுங்கோ. இனிமேல் அடுப்பில் சட்டியை வச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் வெங்காயம், உள்ளி, கொஞ்சம் தண்ணியை விட்டு அவிய விடுங்கோ. தண்ணி தேவையில்லை, பால் விட்டாலும் சரி. சரியோ, இதுக்கு கொஞ்சம் ரெண்டாம் மூன்றாம் பால் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பால் புழிஞ்சு அதில் விட்டு கொஞ்சம் நேரம் அவிய விட்டு மூடி விடுங்கோ. இதுக்குள்ள ஒரு அரைக்கரண்டி ரச்சித்தூளும், ஒரு 4 வெந்தயமும், ஒரு அரைக்கரண்டி மிளகு தூளும், மிளகு தூள்
ஒரு அரைக்கரண்டி தான்.
ஒரு அரைக்கரண்டி மிளகாய் தூளும் போடுங்கோ. கொஞ்சம் பழப்புளியை கரைச்சி போட்டு புளி தண்ணியை கொஞ்சம் விடுங்கோ. ஓரளவுக்கு கொஞ்சம் கூட விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளி சுவை தேவையில்லைன்னா கொஞ்சம் குறைவாக விட்டு விடலாம். இதுக்கு ஒரு இவ்வளவு ஒரு 4-5 கட்டி உப்பு போடுங்கோ. கட்டி உப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இதுக்கு போடுங்கோ. சரி, நாங்கள் கொஞ்சம் இதுக்கு கொதிக்க வச்சுருந்தோமே கத்திரிக்காயும் வாழைக்காயும் அந்த அதுகளை இந்த அதுக்குள்ளே போடுங்க கொதிச்சதுக்கு.
நான் அதை நிப்பாட்டிடு.
அதுக்குள்ள முதலாம்பால், அதுவும் ஒரு 2 கைப்பிடி தேங்காயில் திருவின முதலாம்பால் இருந்தது தானே, அதை விடுங்கோ. இதுக்குள்ளே கறிவேப்பிலையை கொஞ்சத்தை போடுங்க. 2 கட்டு கறிவேப்பிலையை போடுங்க. வடிவா கிளறி போட்டு ஒரு கொஞ்ச நேரம் மூடி விடுங்கோ. ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு வடிவா நல்லா வத்த விட்டு பிரட்டலாகும் வரைக்கும் விட்டுட்டு பாருங்க. இப்போ சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி.